கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பதினேழாவது நாள் உபவாச கூடுகைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு தலைப்புல கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து கொண்டு வருகிறோம். ஆக இன்றைக்கு நாம் பார்க்க போகிற அதாவது காரியம் என்னவென்று சொன்னா, பண்டிகை கால வரிகள் என்ற தலைப்புல கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். திரும்ப சொல்றேன், பண்டிகை காலத்திற்கென்று இஸ்ரவேல் ஜனங்க தேவாலயத்துல கொண்டு போய் வரி செலுத்தினாங்க. அந்த வரிகளை குறித்து தான் நம்ம இன்றைக்கு என்ன பண்ண தியானிக்க போகிறோம். கவனிக்கிறீங்களா? பாருங்க, இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான பண்டிகை, கர்த்தர் முக்கியமான பண்டிகை ஏழு பண்டிகை கொடுத்தார். ஒன்று பஸ்கா பண்டிகை. இது யாத்ராகமும் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனமும் பதினான்காம் வசனமும், ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். திரும்ப சொல்றேன், இஸ்ரவேலுக்கு கர்த்தர் கொடுக்கப்பட்ட முக்கியமான ஏழு பண்டிகைகள் இருக்கிறது. அதுல முதல் பண்டிகை பஸ்கா பண்டிகை. யாத்ராகமும் பன்னிரெண்டு முதலாம் வசனம் பதினான்காம் வசனம், ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இரண்டாவதாக புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனமும், ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு. இரண்டாவது பண்டிகை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. மூன்றாவது பண்டிகை முதற் பலனின் பண்டிகை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனமும், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். மூன்றாவது பண்டிகை முதற் பலன் பண்டிகை. இது லேவியராகமம் இருபத்தி மூணு பத்துல இருந்து பதினொன்னு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி மூன்றாம் வசனம். நான்காவதாக பெந்தகோஸ்த பண்டிகை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது, ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பதிமூணு, ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பதிமூணு. நான்காவது பண்டிகை பெந்தகோஸ்த பண்டிகை. லேவியராகமம் இருபத்தி மூணு பதினாறுல இருந்து பத்தொன்பது. சரி, ஐந்தாவதாக எக்கால பண்டிகை. எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து பத்தும், எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து பத்தும், ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று. ஐந்தாவது பண்டிகை எக்கால பண்டிகை. ஆறாவது பண்டிகை பாவ நிவாரண பண்டிகை. லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து முப்பத்தி நான்கு வரைக்கும். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து முப்பத்தி நான்கு வரைக்கும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றுல இருந்து பதினான்கு வரைக்கும். எபிரேயர் ஒன்பது பதினொன்னுல இருந்து பதினான்கு பாவ நிவாரண பலி ஆறாவது பண்டிகை. ஏழாவது பண்டிகை கூடார பண்டிகை. லேவியராகமம் முப்பத்தி நாலு பதினாறு, லேவியராகமம் முப்பத்தி நாலு பதினாறு, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்று முதல் ஒன்பது வரைக்கும். லேவியராகமம் முப்பத்தி நாலு பதினாலு, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்று முதல் ஒன்பது. இது கூடார பண்டிகை, ஏழாவது பண்டிகை. யூதர்கள் தேவாலயத்துக்கு செலுத்த வேண்டிய வரிகளிலே பண்டிகை காலையில பண்டிகை நாட்களில் செலுத்த வேண்டிய வரிகள் பார்த்தீங்கன்னா அதிகமான வரிகளை யூதர்கள் இஸ்ரவேல் அதாவது தேவாலயத்துக்கு நம்ம செலுத்துறாங்க. எந்த நாட்கள்ல வரிகள் செலுத்துவாங்கன்னா பண்டிகை நாட்கள்ல ஏராளமான வரிகளை இஸ்ரவேல் ஜனங்க தேவாலயத்துல கொண்டு போய் நம்ம செலுத்தினாங்க. அப்ப பண்டிகை கால வரியில விசேஷமான வரிகள் ஒவ்வொரு யூதனும் குடும்பம் குடும்பமாய் போயிட்டு தேவாலயத்தில் நம்ம செலுத்த வேண்டும். ஒன்னு ஒன்னா சொல்லிக்கின்னு வர கவனிங்க. விவசாய சம்பந்தப்பட்ட அதாவது பண்டிகை அறுவடை கால பண்டிகை. தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், விவசாயம் சம்பந்தப்பட்ட அதாவது செலுத்த வேண்டிய பண்டிகை விவசாயம் சம்பந்தப்பட்ட கொண்டாட வேண்டிய பண்டிகைகளில ஒன்று ரெண்டு பண்டிகை கொண்டாடினாங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட பண்டிகைகளில ரெண்டு பண்டிகை கொண்டாடினாங்க. அதுல ஒரு பண்டிகை அறுவடை கால பண்டிகை. பாருங்க, இந்த அறுவடை கால பண்டிகையில இது அறுவடை நடக்கும் சமயத்துல அறுவடை கால பண்டிகைன்னு ஒண்ணு இருந்தது. இந்த பண்டிகை சமயங்களிலே விளைச்சலில் எல்லாவற்றையும், கோதுமையா இருக்கட்டும், நெல் பயிரா இருக்கட்டும், காயா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், தசமபாகம் கொண்டு வந்து நம்மனா செலுத்துவாங்க. திரும்ப சொல்றேன், விவசாயம் சம்பந்தப்பட்ட கொண்டாடுகிற பண்டிகை ரெண்டு பண்டிகை காணப்பட்டது. ஒன்று அறுவடை நடக்கும் போது அறுப்பின் பண்டிகைன்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க. இதற்கு செலுத்த வேண்டியது என்னன்னா தசமபாகமாக முதல் விளைச்சலின் முதற் பலனை கொண்டு வந்து தேவாலயத்தில் நம்ம காணிக்கையாக படிப்பாங்க படைப்பாங்க. இரண்டாவதாக அந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட கொண்டாடுகிற பண்டிகையில சேர்ப்பு கால பண்டிகைன்னு இரண்டாவது பண்டிகை கொண்டாடுவாங்க. இது எப்போ கொண்டாடுவாங்கன்னா வருஷத்தின் முடிவுல விவசாயிகள் கொண்டாடப்படுகிற பண்டிகை சேர்ப்பு கால பண்டிகை. இந்த பண்டிகை சமயங்களிலே தங்கள் விளைந்த பயிர்களிலே தசமபாகனவனை கொண்டு வந்து செலுத்துவாங்க. ரெண்டு பண்டிகை சொன்னேன். ஒன்னு அறுவடை செய்யும் போது பண்டிகை கொண்டாடுவாங்க. ரெண்டாவது வருஷத்தின் முடிவில சேர்க்கப்பட்டு இருக்கிற விளைச்சல்களை கொண்டு போயிட்டு என்ன பண்ணா தசமாகவும் என்ன பண்ண செலுத்துவாங்க தேவ பிள்ளைகளை. அது தவிர தேவாலயத்துல, அதாவது தேவாலய நுழைவு வரி என்ற பேர்ல வரி வரிசு, அதாவது வரி என்ன பண்ணா வசூலிக்கிற காரியம் இஸ்ரவேலுக்குள்ள காணப்பட்டது. கவனிக்கிறாங்க, கவனிக்கிறீங்களா? அதாவது இது என்ன வரி என்று சொல்லுவாங்கன்னா வாசல் வரி என்று நம்ம அழைக்கப்படுவாங்க. நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்துல அலங்கார வாசல்ல யார் உட்கார்ந்து இருந்தது? பிச்சைக்காரர்களும் சப்பானிகள் என்ன பண்ண உட்கார்ந்து இருந்தாங்க. இது அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்துல பேதுரு யோவானும் போகும்போது தாயின் வயிற்றிலே சப்பானியா இருந்தவன் என்ன பண்ணா இவங்க இடத்துல பிச்சை கேட்டும் போது இவங்க சொல்றாங்க, வெள்ளியம் பொண்ணு என் இடத்துல இல்ல, இயேசுவின் நாமம் இருக்குது, எழுந்து நடன்னு சொன்னோன்னு என்ன பண்ணா எழுந்து நடந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த அலங்கார வாசல் என்பது தேவாலயத்துக்கு முன்பதாக ஏரோது ராஜாவாலாக
ஏரோது ராஜாவால
வெண்கலத்தினால கட்டப்பட்ட அலங்காரம் என்ன பண்ணா அலங்கார வாசல் என்று வாயில் காணப்பட்டது.
ஒரு சொல்லி ஒரு நுழைவாயில்
இதே போல சாலமோனுடைய நாட்களிலும் ஒரு நுழைவாயில் இருந்தது. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வாசல் வரி என்று என்ன பண்ணா வரியை வசூலிக்கிற பிள்ளைகள் என்ன பண்ணா காணப்பட்டாங்க. ஆமென், அல்லேலூயா. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, இது அதாவது இந்த வாசல் வந்து வரி வாசல் என்று என்ன பண்ணா அழைப்பாங்க. இந்த வரி எருசலேமில் குடியிருக்கிற எல்லா யூதர்களும் கட்டாயம் என்ன பண்ண செலுத்தப்பட வேண்டும். இது நியாயப்பிரமாணத்துல இல்லாத இருந்தாலும் கூட இது நியாயப்பிரமாணத்துல வாசல் வரி என்று ஒரு வரி கிடையாது. ஆனா நியாயப்பிரமாணத்துல இல்லை என்றாலும் இந்த வாசல் வரியை கட்டாயம் செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணா இதை ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு யூதனும் என்ன பண்ண செலுத்தினா எதற்காக இந்த அதாவது ஆலயத்தின் வரி என்று வசூலித்த வச அதாவது ஏற்படுத்தினாங்கன்னு சொன்னா தேவ பிள்ளைகளே, இந்த வரி தேவாலயத்தின் பராமரி பராமரிப்பு பணிக்காகவும் பாதுகாப்பான காரியத்துக்காகவும் இந்த வரியை என்ன பண்ண பயன்படுத்துவாங்க.
நுழைவு
தேவாலயத்தில் ஒரு சில காரியங்களை பராமரிப்பதற்கு, பழுதா இருக்கிறதை எடுத்து கட்டுகிறதற்கு, இல்லை அதற்கென்று வேலைக்கென்று நியமிக்கப்பட்டவர்களுக்கு ஊதியத்திற்காக, அதை தேவாலய பராமரிப்பு பணிக்காகவும் பாதுகாப்பான காரியத்திற்காகவும் தேவாலய நுழைவு வரி என்று ஒரு வரி என்ன பண்ணாங்கன்னா, இது நியாயப்பிரமாணத்துல இல்லை, இஸ்ரவேலை ஏற்படுத்தினாங்க. இதை கட்டாயமா இஸ்ரவேல்ல இருக்கிற எல்லா யூதனும் என்ன பண்ணா செலுத்தியே ஆகணும். இதை தவிர பாவ நிவாரண பலி பண்டிகையில வரி செலுத்துவாங்க.
கேட்க மாட்டீங்களா? கவனிக்கலாம். இதை தவிர அதாவது பாவ நிவாரண பண்டிகைன்னு ஒண்ணு இருக்குது, இதுலயும் வரி செலுத்துவாங்க. குற்ற நிவாரண பலிய பண்டிகை இருந்தது, இதற்கும் வரி செலுத்துவாங்க. பஸ்கா பண்டிகை நாட்களிலும் வரி செலுத்துவாங்க. ஒவ்வொரு பண்டிகைக்கும் தனித்தனி வரிகள் நம்மனா விதிக்கப்பட்டிருந்தது. இத்தனை பண்டிகைக்கும் யூதருங்க என்ன பண்ணாங்கன்னா, அதாவது வரிகள் என்ன பண்ண செலுத்திக்கினே வந்தாங்க. நம்ம இதுல இருந்து ஒரு மூன்று பண்டிகை இப்போ கொண்டாடுகிறோம். ஒன்று உயிர்த்தெழுந்த பண்டிகை, ஈஸ்டர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். பாருங்க, என்ன பண்டிகை கொண்டாடுகிறோம்? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகை கொண்டாடுகிறோம். இரண்டாவதாக அதாவது கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிறோம். இது அப்போஸ்தலருடைய நாட்கள்ல இந்த பண்டிகை இல்லை. இதை ஏற்படுத்தி அந்நாட்கள் இருக்கிற பரிசுத்தவான்கள் ஏற்படுத்தி கிறிஸ்துமஸ் பண்டிகை என்ன பண்ண கொண்டாடுகிறோம். மூன்றாவதாக தேவ பிள்ளைகளை புது வருட பண்டிகைன்னு சொல்லி நம்ம அதை விசேஷமா என்ன பண்றோம், வாக்குத்தத்த ஆராதனையோடு கூட வாக்குத்தத்த செய்தியோடு கூட என்ன பண்ண கொண்டாடுகிறோம். அல்லேலூயா. ஏசப்பா எல்லாம் பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, இப்பேற்பட்ட பண்டிகையிலிருந்தும் கர்த்தர் என்ன பண்ணா நம்மளை விடுதலை ஆக்கினார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, பண்டிகை கால வரியை குறித்து இன்றைக்கு நம்ம தியானித்தோம்.